உங்க வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்ல குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில். நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
எங்கே போகிறீங்க?
வீட்டுக்கு சார்.
இந்த இருட்டிலையா?
ஆமாங்க சார்.
இப்போ ஒன்றுமே இல்லையேம்மா, இது காடு மாதிரி இருக்குதே.
இதுதான் சார் சின்ன வயசுலேருந்து படிக்கிறதுலேருந்து வேலைக்கு போகிற வரைக்கும் இப்படி தான் சார் நடந்து போவோம் நாங்கள்.
ஆ, அப்படியா? ஆஹா.
ஆமாங்க சார். இது வரைக்கும் நாங்கள் நடந்து தான் சார் போகிறோம்.
இந்த ஆ ம்ஹும்.
எந்த வசதியும் இல்லை சார் எங்களுக்கு. பஸ்ஸு வசதி கூட இல்லை, எதுவுமே இல்லை.
ம்.
யாராச்சும் இது மாதிரி லிஃப்ட்டு கேட்டுன்னு வந்தால் தான் சார் உண்டு.
பைக்கு கீக்கு எதனா வந்தா?
பைக் எதனா வந்தால் மட்டும்தான் சார் போக முடியும், இல்லைன்னா போக முடியாது சார்.
ம். இல்லைன்னா பைக் இல்லைன்னா?
நடந்து தான் போகணும்.
பைக் இல்லைன்னா நடந்தே போகணும் சார்.
ம்.
7-8 கிலோமீட்டர் வரைக்கும் நடக்கணும் சார்.
ஓ, இப்போ நீங்கள் எந்த ஊருக்கு போகிறீங்க?
தாங்கல் சார்.
தாங்கல். தாங்கல் வேறு, தாங்கல் பெரும்புலம் வேறையா?
தாங்கல் பெரும்பலூர் ரெண்டுமே ஒன்று தான் சார்.
தாங்கல் மட்டும்தான்.
ஒன்று தான். இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் கரெக்டாக இருக்கும்?
8 கிலோமீட்டர் இருக்கும் சார்.
ஆ ஆ ஆ.
8 கிலோமீட்டர் இருக்கும் சார்.
சிலர் 5 கிலோமீட்டர் சொல்கிறாங்களே.
அவங்க பாதியிலே போயிடுவாங்க சார்.
ஆஹா. நீங்கள் இப்போ எங்கே போயிட்டு வரீங்கம்மா?
நாங்கள் வேலைக்கு போயிட்டு வரோம் சார்.
ம். எங்கே, எந்த ஊருக்கு?
பொன்னேரி சார்.
ஐயோ. ம். இப்போ டெய்லி இது மாதிரி தான் ட்ராவல் பண்ணுறீங்க?
ஆமாம் சார், டெய்லியும் இந்த மாதிரி தான் சார் வரோம் நாங்கள்.
ஒன்றுமே இல்லை இல்லை இந்த
எதுவுமே இல்லை சார். லைட் வசதி, ரோடு கூட சரியில்லை சார்.
இல்லை, ரோடு இன்னைக்கு போடுறதா சொல்லியிருக்காங்களே.
லைட்டு கூட இல்லை, பஸ் வசதி கூட எது சின்ன வண்டி கூட வரல சார்.
ம்.
எங்கள் வீட்டில் ஆளுங்க இருந்தால் கூட பரவாயில்ல சார்.
ஆ.
யாருமே இல்லை. எல்லாம் வேலைக்கு போயிட்டு 9 மணி 10 மணிக்கு வருவாங்க. இல்லை ஷிஃப்ட்டு வேறு மாதிரி வருவாங்க சார்.
ம்.
நாங்கள் வர டைம் நடந்தே போனோம். காலெல்லாம் செம்ம வலியாக இருக்குது.
இப்போ காலையில் இது மாதிரி வருவீங்க, திருப்பி சாயந்தரம் இது மாதிரி?
ஆமாங்க சார்.
ஆ
ஆமாம் சார். அப்படி யாருன்னா வேலைக்கு போகிறவங்க வந்தால் எங்களை எடுத்துன்னு வந்து கொடிமரம் வரைக்கும், பஸ் ஸ்டாண்ட் அந்த வரைக்கும் இறக்கி.
ஆ. ஓ, இந்த பைக்கில் யாருன்னா வந்தா?
ஆமாங்க சார்.
இல்லைன்னா நீங்கள் நடந்து தான் போகணும்.
நடந்தே போனோம். மழை டைம் கூட நடந்து வரோம் சார்.
ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஏம்மா ஏம்மா?
ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார்.
வண்டி வாகனம் இல்லாதனால.
இல்லாமல் இன்னும் மழை வந்தால் தான் இன்னும் ரொம்ப கஷ்டம்.
மழை டைம்லாம் ஃபுல்லாக தண்ணி இருக்கும் சார்.
வேலைக்கு எங்கேயும் போக முடியாது சார்.
ம் ம்
வேலைக்கு போகிறவங்களாம் வீட்டில் தான் இருப்பாங்க சார்.
ம் ம்.
ரோடு இந்த ரோட்லேயே நடக்கணும் சார்.
ஆ.
ரோடு எப்படி இருக்குன்னு பாரு, கல்லெல்லாம் குத்தும்.
ம் ம்
செப்பல் போட்டு கூட நடக்க முடியாது.
ம்.
சின்ன பசங்க இப்போ போகிற பசங்க கூட நடந்து தான் சார் போகிறாங்க ஸ்கூலுக்கு. நாங்கள் பழவேற்காடுக்கு போனோம் சார் ஸ்கூல் படிக்க.
எப்போ?
சின்ன ஆறாவதுல, ஆமாம் சார், இப்போ கூட 6வதுலேருந்து +2 வரைக்கும் நடந்து தான் சார் போனோம்.
சின்ன வயசுல. ஆ. ம்ஹும்.
சின்ன பசங்க கூட கஷ்டப்படுறாங்க.
இப்போ இது மாதிரி போகிறதுனால என்னைக்குனா யாருக்குன்னா ஏதாச்சும் பிரச்சனைகள் நடந்திருக்கா?
ரொம்ப பிரச்சனை.
நடந்துருக்கு சார்.
ஆ.
நான் பைக்கில் வரப்போ கூட ரோடு சரியில்லாமல் விழுந்துக்கிறாங்க.
ம்ஹும்.
அதே மாதிரி ஒரு டீச்சரை கூட
ம்.
நகைலாம் புடுங்கிட்டு போயிட்டாங்க.
நகைலாம் பிடுங்கி அமுச்சிக்கிறாங்க.
ஐயோ. ம்.
இந்த மாதிரிலாம் நடந்துருக்கு சார். அதிகமாக பைக்லேயே உழுந்துக்கிறாங்க ஆளுங்க.
ம். இப்போ இந்த மாதிரி பைக்கில் போகிறவங்க ஏற்றி போனால் உண்டு, இல்லைன்னா இல்லை.
ஆமாம் சார், ஏற்றின்னு இது மாதிரி அமைதியாக போகிறவங்களும் இருக்கிறாங்க, நிறுத்தி ஏற்றின்னு போகிறவங்களும் இருக்கிறாங்க.
ஆ. இல்லைன்னா அப்படியே விட்டு போயிட்டே இருப்பாங்க.
இல்லைன்னா அமைதியாக போயிடுவாங்க.
பொம்பளை பசங்க வராங்கன்னா
போயிடுவாங்க.
அப்படியே போவாங்க சார். சில பேர் போவாங்க,
ம்ஹும்.
சில பேர் ஏற்றின்னு போவாங்க.
இது ரொம்ப காலமாக இப்படி தான் இருக்குல்ல?
ரொம்ப காலமாகவே அப்படிதான் சார் இருக்கு. நாங்கள்
இப்போ இந்த இருக்கிற போஸ்டரில் எதெல்லாச்சும் உங்களுக்கு லைட்டு போட்டு கொடுத்தா கூட ஓரளவுக்கு நல்லாயிருக்கும்.
பரவாயில்ல, லைட்டு போட்டா கூட பரவாயில்ல, தனியாக கூட நாங்கள் வந்துடுவோம்.
ஆமாம் சார், லைட் போட்டால் கூட ஓரளவுக்கு யூஸ் ஆகும், அது கூட இல்லை.
ஐயோ.
வண்டி வசதி சுத்தமாக இல்லை சார். அதுதான் சார் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. பசங்க படிக்கிறது கூட சீக்கிரமாக நிப்பாட்டிடுறாங்க. +2 வரைக்கும் படிக்கிறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் அவங்களால இன்ட்ரெஸ்ட் கிடையாது. நடந்து போயிட்டு நடந்து வர்றதுக்கே இன்ட்ரெஸ்ட் போயிடுது.
ஆஹா.
அதுக்கப்புறம் படிக்கிற இதுவே தாட்டே போயிடுது அவங்களுக்கு.
ம்.
அதனால சரியா பசங்க படிக்க கூட மாட்றாங்க.
இது ஃபுல்லாகவே இதுதான் இல்லை?
ஆமாம், காடு
காடு தான் சார்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க, வாய்ஸ். ம். இப்போ இன்னும் எவ்வளோ தூரம் இருக்குது?
இன்னும் இருக்கு.
காலையில் போயிட்டு இந்த வழியில் நம்ம ஆம்பளைங்க நடக்கிறதே ரொம்ப சிரமமாக இருக்கு. நீங்கள் எப்படி தான்டா சாமி நடக்கிறீங்க?
நடந்து பழகிடுச்சு சார், நடந்து பழகிடுச்சு.
ஆ. ம்.
நாங்கள் இப்போ நடக்கல,
ம். ம்.
எங்களுக்கு தெரியும் தெரிஞ்சாலும் நடந்துன்னு தான் இருக்கோம்.
ம். ம்.
நைட்டில் போனால் ரொம்ப கால் வலிக்குது, ரொம்ப
பாவம் நைட்டில் தூங்கும்போது அவன். ஆ.
வேலையிலே கஷ்டம்.
ம். ம்.
ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம். என்னைக்காச்சும் நம்ம இது மாதிரி ஒரு ஏரியாவில் பிறந்துட்டோமே அப்படின்ற ஒரு எண்ணம்?
வந்துருக்கு சார்.
நினைப்போம் சார்,
ஆ.
எதுக்கு பிறந்தோம் அந்த ஊர், இந்த மாதிரி ஏரியாவில் அப்படின்னு நினச்சிருக்கோம் நாங்கள் நிறைய.
நினைப்போம்.
நிறைய வாட்டி.
ஆமாம் சார்,
ஆ.
ஏன்னா எல்லா ஊரும் நல்லா இருக்கு, எங்கள் ஊர் மட்டும்தான் இந்த ஊர் இது மட்டும்தான்.
ஆஹா.
யார் வந்தாலுமே சொந்தக்காரன் வந்தாலே தீவு தீவுன்றாங்க இந்த ஊரை.
ஆ.
ஆ. ஆ.
தளபதி ரோடு ஓகே ஆயிடுச்சு, வேணாம்.
அப்படியா?
ஆமாம், காலைல வந்து பூஜை போட்டு போயிட்டாங்க.
ஆ, சரி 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 சரி.
வேணாம் வேணாம். நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எது யாருன்ட்டு?
ஆ, சரி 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 சரி.
ஏன்னா இப்போ ரோடு இன்னைக்கு காலைல வந்து மாவட்ட இப்போ நபார்டில் ஓகே ஆயிடுச்சு.
இல்லை, அவங்க ரோடை பற்றி பேசலை, சேஃப்டியை பற்றி பேசுகிறாங்க.
ஆ, இல்லை சேஃப்டி பற்றி தான் சொல்லிட்டு தெரிஞ்சு.
ஆ, என்ன சொல்கிறாரு?
ரோடு முக்கியம், அவன் போகிறதுக்கு மட்டும் முக்கியம்.
ஆ. அவ்வளோதான்.
ஆமாம்,
இப்போ நம்ம என்னவோ வந்து அவங்க வந்து ரோடு போட்டுட்டா சேஃப்டியாக போயிடலான்னு நினைக்கிறாங்க.
சேஃப்டியாக போயிடுவாங்க நினைக்கிறாங்க. ஆனால் லைட்டு,
லைட்டு இதெல்லாம் இருக்கணும்.
ம்.
வண்டி வசதி அதெல்லாம் இவங்களாம் பார்க்க மாட்டாங்க.
ரோடு போட்டால் தனியாக கூட போயிடலாம், லைட்லாம் இருந்தா.
இப்போ எல்லாமே ஆஃப் பண்ணிட்டா இங்கே இருட்டாக இருக்கும் சார்.
ஆ, இது ஆஃப் பண்ணிட்டா.
இன்னைக்கு நம்ம சீக்கிரமாக வந்துட்டோம்.
எல்லாம்
ம்.
நல்லா வந்து ரொம்ப 8:30 மணிக்கு
லேட்டாக வரும்.
ஆஹா.
9 மணிக்கு அது மாதிரி ஓட்டிலாம் பார்த்துட்டு வரோம்.
ம்.
இன்னும் கஷ்டம், யாருமே இருக்க மாட்டாங்க. தனியாக வரத்துக்கும் பயமாக இருக்குது.
ஓட்டினா பார்த்துனா எத்தனை மணிக்கு வருவீங்க?
8:30 மணி 9 மணி ஆகிடும்.
8:30 மணி இல்லை சார்.
ம் ம். இப்போ இந்த மாதிரி பைக்கில் போகிறவங்க ஏற்றின்னு போனால் தான் உண்டு.
அதுவும் சில பேசுவாங்க
அதுலேயும் சில பேர் கேட்கவே இல்லை, வரீங்களான்னு கூட கேட்கல, போயின்னேங்கிறாங்க.
ஆ, கேட்க மாட்டாங்க.
கும்பலாக. நீங்கள் இருட்டு நின்று கூட எதுவுமே கேட்க மாட்டாங்க, அவங்க பாட்டுன்னு போயிடுவாங்க அமைதியாக.
ஆஹா. ஐயோ.
ஏதோ லைட் இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
இப்போ இந்த ஸ்கூல் டைமில் ஸ்கூல் பசங்க யாரெல்லாம் டியூஷன் போயிட்டு யாருனா வருவாங்களாடா இந்த டைமில்?
டியூஷன் நம்ம ஊர்லேயே எடுக்கிறாங்க சார்.
பசங்க எடுக்கிறாங்க.
வெளியே போகிறதுக்கு இது மாதிரி இருட்டா இருக்கு. ஆனால் எல்லாமே உள்ளே
வெளியெல்லாம் போக மாட்டாங்க சார்.
ஆஹா.
நம்ம ஊர் உள்ளே.
போயிட்டு வர்றது கஷ்டப்பட்டுன்னு ஊருக்குள்ளேயே நல்லா படிச்சவங்க இருக்கிறாங்க.
ம் ம். சரிடா, சரி. உங்கள் பேருங்கம்மா?
அமலா மகேஸ்வரி.
அமலா மகேஸ்வரி. வேலை தான் பண்ணுறீங்க இல்லை? என்ன படிச்சிருக்கீங்கம்மா? +2. சரிம்மா, சரி.
சேர்த்து எங்கள் வீட்டுக்காரன் தெரியல.
எவ்வளோ காலமாக இந்த மாதிரி போயிட்டு வந்துட்டு இருக்கீங்க நீங்கள்?
நாங்கள் இது வரைக்கும் 30 வருஷமாக போயிட்டு நடந்து இந்த டைமில் கூட நடந்து தான் போவோம். யாராவது பைக் வந்தாங்கன்னா பைக்கிலே போயிடுவோம். இல்லாட்டி நடந்து வேறு வெயிலுன்னா நடந்து தான் போவோம். பகலும் நைட்டும் நாங்கள் வேலைக்கு வரவங்க நாங்கள் நடந்து தான்ப்பா போவோம். 6 கிலோமீட்ரு, 6 கிலோமீட்ரு நடந்து தான், 6 கிலோமீட்ரு நடந்து தான் போவோம்.
ஆ, 6 கிலோமீட்ரு. மழை வந்ததுன்னா?
மழை வந்தாவா செத்து போய்க்கணும் நாங்கள். இவ்வளோ தண்ணி அப்படியே அப்படியே அதிலே தான் இறங்கி வருவோம்.
ஆ ஆ ஆ
இறங்கி போவோம். வேறு வழி என்ன பண்ண முடியும்?
ஆ.
வேலைக்கு போயிட்டு வரீங்களா?
ஆ, நான் வேலைக்கு தான் போயிட்டு வரேன். வேலைக்கு போயிட்டு நான் பிடி ஹாஸ்டல் வரைக்கும் போயிட்டு வரேன்.
எந்த ஊர்?
தாங்கலேருந்து வைரகுப்பம் வேலை பார்க்குறேன், ஆயம்மா வேலை.
ஆ ஆ ஆ.
அங்கேருந்து கொஞ்சம் பிடி ஹாஸ்டல் வேலை இருக்குது. அது போயிட்டு வந்து பஸ்ஸு விட்டு இறங்கி டைம் ஆயிடுச்சு. பைக்கு எதனா கை போட்டு போக வேண்டியது.
இந்த டைமில் வந்தால் பைக்கில் எதனா கையை போட்டு போயிடுவாங்க.
ஏற்றின்னு போயிட்டு வரேன். லாங் இல்லைப்பா, அதனால ஏற்றின்னு.
ஆமாம் ஆமாம். உங்கள் பேருக்கா?
என் பேர் செல்வி.